தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய். இதை சற்று சிந்திப்பாய். நீ பிரம்மமாக நினைத்தால் நீ பிரம்மமாய் ஆகிவிடுவாய் அல்லவா? பிரம்மத்திற்கு தான் சிவம் என்று பெயரிட்டார்கள். அதற்கு ரூபமும் இல்லாமல் சிவலிங்கமாக வடித்தார்கள். மேல் அடிமுடி கணக்கில் அடங்காமல் அகலம் கூற முடியாமலும் வடித்ததுதான் லிங்கமும் ஆவுடையாரும். பிரம்மத்திற்கு யாரும் வரையறை காண முடியாது, ரூபமும் கிடையாது. அதனால தான் லிங்க ரூபத்தை அதற்கு கொடுத்தார்கள். உறக்கத்தை விட்டு விழித்தால் காப்பி, உறக்கத்தை விட்டு விழிக்காவிட்டால் பால். இறந்த பிறகு பால் ஏன் ஊற்றுகிறார்கள் என்று பாருங்கள். தேகம் இறந்தால்தான் பால் கிடைக்கும். நமக்கு தேகத்தை இறக்க வைத்தால் அமிர்த பால் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க்கையில் 2 முறை நமக்கு பால் ஊற்றுவார்கள். ஒன்று பிறக்கும்போது, மற்றொன்று இறக்கும்போது. சிந்தித்து செயல்படுங்கள். பிறக்கும்போது ஊற்றும் பால் நம்மை வளர்ப்பதற்கு, இறக்கும்போது ஊற்றும் பால் வழிப்பயணத்திற்கு. நம் வழிப்பயணத்திற்குத்தான் நம் அமிர்த பாலை நம் சிரசில் கறக்க வேண்டும். இங்கு நடப்பது சடங்கு. சடங்கு நிஜமாகாது. காற்றில் பனி உறைந்திருப்பது போல் பிரம்மமும் நம் மனதில் உறைந்திருக்கிறது. அதை கண்டு தொழுதால் நம்மீது அமிர்த துளிகள் வரும். மனமே நம் முதல் எதிரி. இது லட்டாகவும் மாறும், பூந்தியாகவும் இருக்கும். நம் கையில் பிடிப்பதில் தான் உள்ளது. சேர்த்து வைக்கும் ஜீவராசிகளான எறும்புக்கு தேவை 2 வில்லை சர்க்கரை தான். ஆனால் அது வலைக்குள் வண்டி வண்டியாக உணவுகளை சேகரித்து வைக்கும். ஒரு நாள் மழையில் தண்ணியெல்லாம் உள்ளே போந்து எல்லாம் வெள்ளம் அடித்து கொண்டு போய்விடும். தேனி தேனை உண்பதே இல்லை. ஆனால் அது மரத்திலும் பெரிய பெரிய மலைகளிலும் தன் கூடை கட்டி அதில் சேகரித்து வைக்கும். அது யாருக்கும் பயன்படாமல் வீணாக போகும். இப்படி பிராணிகள் பல பிறவிகள் உள்ளன. அணில், எலி மற்றும் எல்லாரும் இதையே செய்கிறதான் செய்கிறது. அதுபோல மனித பிறப்பிலும் எறும்பாய் தேனியாய் சில பேர் பிறப்பதுண்டு. அவர்கள் பல இடத்தில் உள்ள செங்கல், கல், மண்ணை கொண்டு போய் பெரிய மண்டபம் கட்டி கட்டடம் கட்டி தானும் அனுபவிக்க முடியாமலும் தன் தேவைக்கு மேல் வைத்து கொண்டு என்ன செய்வதென்று புரியாமல் இறந்து போய் விடுவார்கள். அவர்களை நாம் திருடன் என்று கூற முடியாது. அப்படி திருடன் என்று கூறினால் எறும்பும் தேனியும் திருடர்கள் தானே. தேனியும் எறும்பையும் எலியும் நாம் திருடர்கள் என்று கூறுவதில்லை. சேகரித்து வைப்பது அதன் இயல்பு. மனிதர்களிலும் இப்படி பிறப்புகள் உள்ளன. அவர்கள் இதைத்தான் செய்கிறார்கள். சேகரித்து வைப்பது அவர்கள் இயல்பு. இதில் அவர்களை நாம் திருடர்கள் என்று எப்படி கூற முடியும்? யாரும் அவர்களுடைய தலைமுடியை கூட தூக்கி கொண்டு போக முடியாது என்று இருக்கும்போது யார் எதை தூக்கி கொண்டு போக முடியும்? பல ஆன்மீகவாதிகள் நிறைய சொத்துக்கள் சேர்த்து வைத்தாலும் அவர்களை குறை கூற வேண்டாம். அவர்கள் சேர்த்து வைக்கும் பிறவியை பெற்றவர்கள். அதன் இயல்பை அவர்கள் செய்கிறார்கள். இதில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் உங்கள் உயிரை வளர்க்க பாருங்கள். காசை வைத்து நல்ல சுவையான உணவை உண்ணலாம், சொகுசு வாழ்க்கை வாழலாம் என்று நினைக்காதீர்கள். உணவின் சுவையை அறியும் அவயங்களும் சொகுசை அனுபவிக்கும் உடலும் நீ அல்ல என்று உணர்வாய். நாம் அனுபவிக்கிறோம் என்று ஏமாந்து போவது நீங்கள்தான் என்பதை உணருங்கள்.
பெண்கள் அனைவருக்கும் கர்ப்பப்பை இருந்தாலும் எல்லோருக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதுபோல ஞானம் பெற உருபொருள் சிரசில் இருந்தாலும் அந்த குழந்தையை எல்லோராலையும் பிறக்க வைக்க முடிவதில்லை. காமம், குரோதம், மதம், மாதச்சரியம், மோகம், லோபம் இந்த 6 குணத்திற்கும் ஆசைதான் தலைவன். அதனால தான் முன்னோர்கள் ஆசையை விட சொன்னார்கள். கண்டவர் விண்டிலர், விண்டிலர் கண்டிலர். இதன் அர்த்தம் என்னவென்று பாருங்கள். பிரம்மத்தை கண்டேன் என்று கூறினால் அது தவறு. பிரம்மத்தை யாரும் காண முடியாது. பிரம்மத்தில் இருந்தேன் என்பதுதான் சரியாகும். தமிழ்நாட்டை பார்த்தேன் என்பதை விட தமிழ்நாட்டில் இருந்தேன் என்பதுதானே சரி. தமிழ்நாட்டில் இருக்க முடியுமே தவிர தமிழ்நாட்டை பார்க்க முடியாது. அதனால தான் அடிமுடி காணும் படலத்தில் பிரம்மன் தன் சிவனின் தலையை பார்த்தேன் என்று கூறியது பொய்யானது. ஏனெனில் பிரம்மத்தில் நாம் கலந்து விட்டால் நாம் தனிப்பொருளாக இருக்க மாட்டோம். அதோடு கலந்து ஐக்கியமாடி விடுவோம். பிறகு எப்படி நான் பார்த்தேன் என்று கூறுவது? நான் பிரம்மத்தில் இருந்தேன் என்பதுதான் சரியானது. உப்பு கடல் நீரில் கலந்துவிட்டு உப்பு கடல் நீரை பார்த்து பார்த்தேன் என்று கூற முடியுமா? உப்பு கடல் நீரில் கலந்துட்டு அந்த உப்பு கடல் நீரை நான் பார்த்தேன் என்று எப்படி கூற முடியும்? கூற முடியாதுல்ல. ஞானிகளும் பிரம்மத்தில் இருப்பதால் அவர்கள் உடல் தனியாக தெரிவதில்லை. அவர்களும் அந்த உடலில் இருப்பதில்லை. ஆனாலும் அந்த உடலை பிரம்மம் இயக்கி கொண்டிருக்கும். நீ உன் வீட்டிலிருந்து வெளியூருக்கு சென்றாலும் அங்கிருந்து உன் வீட்டை இயக்குகிறாய். நீ அங்கே போ இங்கே போ என்று வீட்டில் உள்ளவர்களை வேலை வாங்குகிறாய். அதுபோல ஞானிகள் பிரம்மத்தில் ஒடுங்கினாலும் அங்கிருந்து தன் உடலையும் இயக்குகிறார். காலம் உள்ளவரை விதையை நிலத்தில் இட்டால்தான் முளைக்கும். அதுபோல நம் உயிர் விதையை பிரம்மத்தில் சிரசில் வைத்தால்தான் அது உயிராக ஜனிக்கும். விதையாகவே கையில் வைத்திருந்தால் ஒரு பயனும் இல்லை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். உயிரை உயிர்ப்பிக்க வேண்டும், விதையை முளைக்க வைக்க வேண்டும். விதையாக இருந்தால் மரம் வளராது, உயிராக இருந்தால் உயிர் வளராது. ஒரு விவசாயி தன்னிடம் விதை உள்ளது என்று கூறினால் என்ன லாபம்? அதை முளைக்க வைத்தால் தானே லாபம். அதுபோல என்னிடத்தில் உயிர் உள்ளது உயிர் உள்ளது என்று கூறுவதனால் என்ன லாபம்? அதை உயிர்ப்பிக்க வேண்டும். விதையாக உன் உயிர் அடைபட்டு இருக்கிறது. அதை உயிர்ப்பித்து தேவனை அடைய முயற்சி செய்யுங்கள். காலம் கடந்தால் விதை முளைக்காது. அதுபோல் நம் உயிர் விதையும் அழிந்துவிடும். இந்த விதையை அடைய நாம் 100,000 ஜென்மம் எடுக்க வேண்டும். இது இருக்கும் விதையை காக்க வேண்டும். சிந்தனை செய்யுங்கள். வணக்கம்.